First second round match Sivagiri friends CC versus Sivagiri friends CC versus Sourav CC Pollachi. ரெண்டு டீமுக்கான match. Sorry, Sourav CC Udumalaipettai. So கண்டிப்பாக மேட்ச்சு தரமாக இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு இவங்க ரெண்டு பேரும் விளாண்டது சூப்பராக வேறு லெவலாக போயிருந்துச்சு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி போகுதுன்னு. ஸோ ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. 7 ஓவர் மேட்ச்சு, முதல் 2 ஓவர் பவர் பிளே, 5 பவுலர் யூஸ் பண்ணணும். பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பொம்மா, நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண திரு. போன மேட்ச்சு மெய்டின் ஓவர் போட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு அவரோட ஓவர். ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு. First over first one up to yorking length, வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். ஸோ அவர் நினச்ச இடத்துல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல கான்ஃபிடண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பவுலர். ஒரு single. Second one again stump லைனுக்கு வந்தார். பிகைன் ஸ்டெம்ப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். சிங்கிள். சாரி, போன பால் சிங்கிள் சொல்லியிருந்தேன், ரெண்டு இல்லை டாட் பால். தேர்ட் ஒன் திருப்பி விட பார்த்தாரு, கொஞ்சம் தாங்க ஸ்டெம்பில். டாட் பால் அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பு போகுதா? ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க மணி. ஒரு single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா போட்டுக்கிற பவுலருக்கு எப்போவுமே ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் கூடுதல் கான்ஃபிடென்ட் கிடைக்கும் பவுலருக்கு. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் லாஸ்டாருங்க. ஸோ ஃபுல்லாக விலகி நின்னார். ஸ்டெம்பில் எனக்கு பவுலர் வருவார் அப்படிங்கிறத கணிச்சு ஸோ தெளிவான ஒரு பவுண்ட்ரி. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க சௌரவ் சிசி. செகண்ட் ஓவர் போட எங்கள் குமார் வந்திருக்காரு, வேரியேஷன் பவுலர். ஒரு ஃபுல் டாஸ் பால் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணு பார்த்தா ஃபீல்டர் வரட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஆனால் ஓட்டாங்க 2. நல்லா ரன்னிங் விட்டு இந்த விக்கெட். 2 பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. ஆனால் பின்னாடி இந்த ஃபீல்டரால் தான் ஸ்டாப் பண்ண முடியும். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். சான்ஸ் ஃபார் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபீல்டர் எடுத்திருந்தால் சிங்கிளோட ஸ்டாப் ஆகிருப்பாங்க. சாரி, சிங்கிளுக்கு விக்கெட்டே வாய்ப்பாக இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் அடித்தார். அகைன் அதே ஃபீல்டர் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. Next one super delivery, low கேப்டாக நல்லா போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடித்தாருங்க. ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க பட்சத்தில் ஸ்டாப் பண்ணிட்டா அது சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், ஒன் மோர் சிங்கிள் இந்த ஓவரில். 2 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி. மூணாவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டாஸாக ஆஸ்டாருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பொம்மா பேட்டில் இருந்து ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு அடித்தார் ஒரு 6.
ஒரு ஸ்லோயர் ஃபுல்.
Next one இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். போன பால் 6 அடிச்சிருந்தாலும் அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே விக்கி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே நவீன். பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. ஃபீல்டரும் விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்டேருந்து. ஒரு சிங்கிள். பாலோட next one full toss ball, ஸ்ட்ரைட்டாகவே umpire no ball கொடுத்துட்டாங்க. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் கண்ட்ரி திசையில். சான்ஸ் ஃபார் புதுசாருங்க. ஆனால் ஃப்ரீ ஹிட் பால் அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட் கன்சிடர் ஆகாது. நல்ல ஃபீலிங்கை போட். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோவாக மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார். இதுக்கு முன்னாடி ரன்னிங் கேட்சை பிடிச்சார் வந்து, இந்த முறை தெளிவாக நின்ன கேட்சை பிடிச்சிருக்காருங்க. டேக்கன். அடுத்த விக்கெட்டு, ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க சௌரவ் சிசி. 3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட சதீஷ் சுந்தர். ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சு. 6 முதல் பந்திலே அடிச்சிருக்காரு இந்த ஓவரில் நவீன்.
உட்பட சதீஷ் சுந்தர்.
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. ஆக்டிவாக துரு துரு துருன்னு ஓடி அடித்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஓட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. Dot ball. Fourth one இந்த மாதிரி கண்ட்ரி திசையில் சான்ஸ் ஃபார் பெரிய கிரவுண்டு டேக்கணுங்க. ஸோ லைனில் வச்சு கேட்சை பூஸ்டாரு. நவீனோட விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் white Karthi defence mind set சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலங்க. அப்படிங்கிற பட்சத்தில் லக்கிலி 1 2 மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் 2 ரன். லாஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை பேட்டில் படல, முன்னாடியே கணிச்சு கீப்பர் தெளிவாக சொன்னார் சுற்றிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணி போடுன்னு. Dot ball. 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட இங்கே குமார் பேட்டில் நிக்கு நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே குமார். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே குரு. செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டு கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் லக்கி பவுண்ட்ரியாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க இங்கே boundary, lucky boundary. Next one சுற்றி திரும்பமாய் திரும்பிட்டு தரையோட தரையாக அதே இடத்துல தான் கிடந்துச்சு. ஆனால் ஒன்று ஓட்டாங்க பாஸாக. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் உடம்புல பட்டு வந்துச்சு. Dot ball. Next one செம்ப கலட்டிட்டாருங்க. 2 காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. சூப்பர் டெலிவரிங்க குமார் கையில இருந்து. ரெண்டாவது விக்கெட் இந்த ஓவரில் எடுக்கிறாரு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே நாகராஜ்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு 2 கால் பண்ணியிருக்காங்க. ஓடுறாங்களான்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Yes, single. Next one திருப்பி விட்டுருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் அதுக்குள்ளே விரட்டி போயிடுவாங்க பாலுக்கு. ஸ்கொயர் லக்லேருந்து விரட்டி வந்திருக்காருங்க. நல்லா ஃபீல்டிங் எஃபோர்ட்டிங்க. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடித்தார். ஆனால் ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணணும். தப்பு பண்ணுறாங்க. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு. 2 மிஸ்ஃபீல்டு ஆன காரணத்தினால இங்கே 2 run. Next one full toss சரியாக மீட் ஆகலை. பெருசாக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் தெளிவாக பேட்டில் படலை. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் இருக்காங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரி போகாது. நல்லா ஸ்டாப். த்ரோவையும் பாஸ் அடிச்சாருங்க. ஸோ அந்த ஃபீல்டரை பொறுத்த வரைக்கும் அந்த எண்டு ஃபுல்லாகவே நல்லா கவர் பண்ணுறாரு. ஃபிஃப்த் ஒன் மறித்து அடித்தார். Chance for fielder. One பவுன்ஸில் பவுண்ட்ரிங்க. சரியாக ஜட்ஜ் பண்ணி வரல, ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மறித்து அடித்தார். அந்த ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக யோசிச்சு தான் ஓட பார்ப்பாங்க. ஏன்னா த்ரோ ஃபாஸ்ட்டாக கன் மாதிரி அடிச்சுக்கிருக்காரு. அகைன் நல்ல ஃபீல்டிங். இந்த சிங்கிளோட 5வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க. ஆறாவதோட first one full toss ball தெளிவாக ஆட்டார். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஒரு ஒய்டு. இந்த மாதிரி கேட்சுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ரைஸ் அந்த பால் தெளிவாக பிடிச்சிருக்காரு. நியூ பேட்ஸ்மேனாக இங்கே சுதாகர். ஃபுல் டாஸ் பாயிண்டில் ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து ஆட பார்த்தாரு. ஆனால் அந்தளவு டைமிங் கிடைக்கல. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா what a feeling த்ரோவில் மிஸ் பண்ணிட்டாருங்க. அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு. 2 3வது ரன்னு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுலர் வெரைட்டி பேக்கப் போயிருக்காரு. 3 ரன். குருவோட விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அதுக்கப்புறம் சுவிட்சுக்கிட்டு ஆட பார்த்தாரு. Dot ball. Last one slower full toss. Chance for கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? பாலுக்கு வர முடியல. இது வரைக்கும் 1, ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரெண்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிடுச்சு. 60 அடிச்சிருக்காங்க Sourav CC. 61 target. Friends CC 61 target. பார்க்கலாம் எப்படி போய் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா. ஓடி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சிபு குட்டன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் அதிவேகமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். அங்கே குரு இருக்கார் ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா? எஸ், சிங்கிள். போன பால் ஒரு wide. First one sorry second one reball கரெக்டாக போயிருக்காருங்க. பேக்கப் பாலுக்கு முன்னாடி அட்வான்ஸாக போய் விழுந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டரிங்க. சிங்கிள்.
Next one full toss திருப்பிட்டாருங்க தெளிவாக. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக போயிடுச்சு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல எல்லாம் உடம்புல பட்டு போயிருக்கு, அதன் காரணமாக டாட் பால். ஃபஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மிடான் ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. நல்லா ரன்னிங், ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட எங்கள் குரு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக தாண்டி போயிடும். ஃபர்ஸ்ட் பாலே போயிடுச்சு. இங்கே 6 கொடுத்துருக்காங்க. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி.
First one சுவிட்சுக்கான try.
Next one chance for dot ball கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு சுவிட்ச் ஹிட், வேகத்தை குறைக்காம போட்டிருக்காரு Guru. Back to back dot ball. Next one battle நிற்கு கீப்பர் நல்லா எஃபர்ட்டுங்க, ஸ்டாப் பண்ணி போட்டார். ஆனால் கேட்சை பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வேல்யூபிள் பேட்ஸ்மேனோட விக்கெட். ஸோ லைஃப் கிடச்சிருக்கு. பனிஷ் பண்ணுறாரான்னு பார்க்கலாம் எங்கள் Mani. Next one again good delivery, சூப்பராக போட்டிருக்காரு. அந்த 6க்கு அப்புறம் excellent comeback from Guru. Next one chance for boundary போயிருதா? Fielder பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருந்தாங்க. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ பவர் பிளேயோட கடைசி பாலை ஒரு பவுண்ட்ரியை மாற்றிட்டாரு. இங்கே 2 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. ரெமினி இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 42 அடிக்கணும். மூணாவது ஓவர் படம் எங்கள் ஒயிட் கார்த்தி வந்திருக்காரு. பேட்டிங்கில் பெரிய அளவு பர்ஃபார்ம் பண்ணல இந்த மேட்ச்சு. பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். வித்தே கொடுக்காத பந்து, ஆனால் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? எஸ், கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 2 ரன். செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் குரு இருக்காரு. வெரைட்டி பாலுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா ஸ்டாப், நல்லா த்ரோ, சிங்கிள். தேர்ட் ஒன் கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. லாங் ஆஃப் ஃபீல்டர் தான் பாலுக்கு வரணும். வெரைட்டி வந்து இருக்கிறாங்க நவீன். நல்ல ஸ்டாப், ஆனால் 2 ஓட்டாங்க. இங்கே கரெக்டாக பிடிச்சிட்டாரு ஒயிட். அவர் பிடிக்கலன்னா எக்ஸ்ட்ரா ரன் போயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயருங்கவும் தெளிவாக ஆட்டார். பவுண்ட்ரி போகுதா? குரு பாலுக்கு போயிட்டாரு. இது வரைக்கும் 2, மூணாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா பவுலர் 2க்கு கரெக்டாக அடிச்சிருக்காருங்க த்ரோ. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்ட பால், செம்ம பாஸாக பேட்டிங் எடுத்தாருங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சு. இங்கே 6. மேட்சோட மொமெண்ட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே ஃப்ரண்ட் சிசி Next one up to yorking length, வித்தே கொடுக்காத பந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 28 அடிக்கணும். பார்க்கலாம் மொமெண்டம் அப்படியே தக்க வைக்கிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ் சிசி, இல்லை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களா சௌரவ் சிசிங்கிறத. 24க்கு 28. நாலாவது ஓவர் பட எங்கே பண்ண வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் 2 ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 2. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, தாண்டுறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணிருச்சுங்க. ஸோ மேட்சோட மொமெண்ட் அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் இருக்க 22க்கு 22. Third one super delivery, dot ball. Fourth one விட்டு தட்டிட்டு போயிருக்காரு. அங்கே ஒயிட்டு கார்த்தி இருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமில் எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படல. செம்ம பேஸ் போட்டிருக்காரு இந்த பால். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் விட்டு தட்டுன்னு குட்டா தெளிவாக ஆட்டு போயிருக்காரு. மைண்ட் செட்டு போட்டு அங்கே ஒயிட் இருக்காரு ஃபீல்டர். மிஸ் ஃபீல்டுங்க. கண்டிப்பாக 2 கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. இந்த பால் 2 ரன். மூணாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 3 ரன்னுங்க. ஸோ சின்ன கேப்பு, அதை கரெக்டாக ஃபில் பண்ணி ரன்னாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். 4 ஓவருக்கு 44. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 17 அடிக்கணும். 18க்கு 17. அஞ்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட நவீன் திருப்பிட்டாருங்க. சூப்பராக ஆடினாருங்க. பார்த்து கண்ணில் ஒத்திக்கலாம்னு சொல்லலாம். செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. முட்டி போட்டு கரெக்டாக ஆடினாரு. பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் ஃபாஸ்ட்டாருங்க, கரெக்டாக திரும்பி. இதுவும் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் முதல் 2 பந்தையும் பவுண்ட்ரியாக மாற்றிட்டாரு. தேர்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி மட்டும் ரன் இல்லை, ஓடி எடுக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத 2 பேட்ஸ்மேனும் காட்டுறாங்கன்னு சொல்லலாம் இந்த மேட்ச்சில். சூப்பர் ரன்னிங், 2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களா இல்லை பவுண்ட்ரியை போதான்னு பார்த்தா குரு விரட்டி போய் பவுண்ட்ரி போக விடல, ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, விக்கெட்டை சேவ் பண்ணிட்டாரு. Next one wide. Next one cut பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி, அதன் காரணமாக டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாடி இருக்காரு, ஒயிட் இருக்காரு ஃபீல்டர், சிங்கிள். செகண்ட் ஒன் வர விட்டு பல்லார்னு அடித்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, dot ball. Next one again ஒரு super delivery, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தமிழ். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட மேட்சை டை பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு ஓட்டாக கம்ப்ளீட்டடாக இருக்கும். எஸ், இந்த ஒரு முதல் அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சிசி ஹலக் சௌரவ் சிசி.